ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது வேப்பிலை மற்றும் மஞ்சள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு ரெமெடி தாங்க. இதை வந்து நம்ம அரைச்சி நம்ம முகத்திலிருந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா முகம் வந்து நல்லா பொலிவு பெறும். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். வேப்பிலை ஒரு கொத்து, மஞ்சள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் மிக்சியில் போட்டு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வேப்பிலையை உருவி வச்சு மிக்சியில் போட்டுக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்க கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நைஸாக நல்லா அரைச்சி இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம முகத்திலிருந்து உடம்புக்கு எல்லாம் தேய்ச்சி நம்ம நம்மளுக்கு குளிக்கும் போது பாருங்கள், அரைச்சி வச்ச வேப்பிலையும் மஞ்சளும் இது மாதிரி நைஸாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம உடலுக்கும் முகத்துக்கும் நம்ம பூசி பூசி குளிக்கும்போது உடல் உஷ்ணம் குறைஞ்சி உடல் வந்து ரொம்ப குளிர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வெயில் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய கிருமி நாசினியிலிருந்து நம்மளே காப்பாற்றி கொடுக்கும். இதை நம்ம டெய்லி வந்து பூசி நம்ம குளிச்சுக்கிட்டே வரும்போது நம்ம முகமும் உடம்பும் சரி நல்லா பொலிவு பொலிவாக காணப்படுங்க. இப்போ மஞ்சள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் மஞ்சள் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட உங்களுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது இப்போ கொரோனா டை டைம் அந்த மாதிரி வ வர்றதுனால நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து கொடுக்கும். ஏன்னா வேப்பிலை வந்து நம்மளுக்கு கசப்பு தன்மை, அது உடல் உடலுக்கு நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது கண்டிப்பாக எந்த நோயும் அண்டாதுங்க. அது மட்டும் கிடையாது, மஞ்சள் வந்து கிருமிநாசினியை அழிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. அதனால இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா இந்த கோடை வெயிலில் ஏற்படக்கூடிய தொற்று நோயிலிருந்து நம்மளையே காப்பாற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் இது பூசி குளிச்சுக்கிட்டு வந்தாங்க. இப்போ யாரும் அந்த இதெல்லாம் பண்ணுறதே இல்லைங்க. அதனால் இந்த கொரோனா டைமில் இந்த மாதிரி மஞ்சள் வேப்பிலை ரெண்டுமே தே இப்படி அரைச்சி ஒரு டப்பாவெல்லாம் அடைச்சி வச்சுக்கிங்க. ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு கெடாமல் நல்லாவே இருக்கும். நீங்கள் டெய்லியும் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தகவல்கள் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.